ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம சமையல் செய்ய போறோம். இன்னைக்கு சண்டே. எங்க கிச்சனை பார்க்க யாரெல்லாம் வரீங்கன்னு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்க.
தாத்தாவை. ஊத்துங்க, ஊத்துங்க, எல்லாம் ஊத்துங்க, ஊத்துங்க, எல்லாத்தையும் ஊத்திடுங்க, எல்லாத்தையும் ஊத்திடுங்க. ஆ, எடுத்துருங்க, போதும்.
ஹாய் காய்ஸ், நாங்க காய்கறி கட் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம்.
உருளைக்கிழங்கு வைங்க, பொரியல் போடுங்க. ஒரு உருளைக்கிழங்கு போடுங்க.
ஆண்டி, ஒண்ணா போட்டுமா? நான் டொமேட்டோ கட் பண்றேன். டொமேட்டோ.
எவ்வளோ வாங்குனீங்க?
இப்ப வந்து குழம்பு தண்ணி கொதிச்சிச்சு. இப்ப நாங்க அரிசி போட போறோம். இந்த அரிசிக்கு நாங்க பார்த்து போட்டுக்கலாம். பார்த்து போடுறோம். நான் கை சுத்தி.
இது நல்லா பொங்கிடுச்சு நல்லா.
கௌசி, நீ ஒரு, கௌசி, நீ எடுத்து. கௌசி, இப்போ நீ. கௌசி, நீ.
இப்ப சாதம் நல்லா வெந்துருச்சான்னு டெஸ்ட் பண்ணிடுவோம். நல்லா சாதம் வெந்துருச்சு பாருங்க.
நீ வை, நீ வை, பொறுமையா வை. ஆட்டிடாதீங்க சட்டியை.
போட போறோம்.
ஆ, போடு, போடு, போடு.
போடு, போடு.
போடு.
போடு, போடு.
கௌசி, போடு. யாரோ ஒரு ஆள் போடுங்களாண்டி.
போடு, ஏன்டா காதி தீது?
ம், சூப்பர். பரவாயில்ல, ஒன்று உள்ள போயிடுச்சு.
ஆண்டி.
ம், போடு.
கரண்டி எங்க?
ம், போடுங்க, போடுங்க. ஆ, போடுங்க, போடுங்க.
இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து சாப்பாடு வைக்க போறோம். நான் சமைச்ச சாப்பாடு. வாங்க, எப்படி சொல்றான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன் என்னென்னலாம் வைக்க போறேன்னு. ஃபர்ஸ்ட் உப்பு வச்சுட்டு, நெக்ஸ்ட் பொரியல் வச்சுட்டு, நெக்ஸ்ட் சாப்பாடு வச்சு, அதுக்கப்புறம் குழம்பு ஊற்றுவேன். ஓகேங்களா காய்ஸ்? உங்களுக்கு அப்புறமா தரேன். வைக்க போறேன். நெக்ஸ்ட் சாதம்.
கிட்ட எடுத்துக்கோ.
காய் மஞ்சள், காய் மஞ்சள், காய் மஞ்சள்.
போகிறேன்.
சாப்பிட்டு பாருங்க. சமையல் சூப்பர். நன்றி.
தடை விதிக்க பல முயற்சிகள் காவல்துறையினரே.
சாப்பிடு. எங்க அம்மா அங்க எடுத்துட்டு போயிடுச்சு.
வந்து கோஷி சாப்பிட போறா. ஃபர்ஸ்ட் சாப்பாடு சூப்பரா இருக்கு. நன்றி. அடுத்த சாட்டர்டே வந்து சிக்கன் சண்டே பிரியாணி செய்ய போறோம். எல்லாரும் சாப்பிட வாங்க.
ம், சாப்பிடு.
நான் வந்து தாத்தாக்கு சாப்பாடு கொடுக்க போறேன். நான் செஞ்ச சாப்பாடு.
சூப்பராக இருக்கு.
நன்றி. ஹாய் காய்ஸ், வணக்கம். நாங்க சாப்பாடு செஞ்சு ஹாய் காய்ஸ், நாங்க சாப்பாடு செஞ்சிட்டோம். ஸோ சூப்பரா இருந்தது காய்ஸ். அடுத்த வாரம் பிரியாணி செய்ய போறோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்.